இயற்கை தனது கோர தாண்டவத்தை ஆடும்போது பெரிதும் பாதிக்கப்படுவது விவசாயிகள்தான். அந்த விவசாயிகள் பாதிப்பை சந்திக்காமல் இருக்க அவர்களுக்காக கொண்டுவரப்பட்டதுதான் பயிர் காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் மராட்டியத்தில் கோடிக்கணக்கில் மோசடி நடந்தது அம்பலமாகியுள்ளது. இதில் எண்பத்து ஒன்பது அரசு அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக வெளியான தகவல் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மராட்டிய மாநிலம் ஜல்னா மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் சிலர் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீ கிருஷ்ணானந்த் பஞ்சாலிடம் புகாரை அளித்தார்கள். அதில் தங்கள் பகுதியில் பயிர் காப்பீடு திட்டத்தில் பல கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்துள்ளதாக தெரிவித்தனர். மோசடியில் ஏராளமான அரசு அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் திடுக்கிடும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். புகாரில் முகாந்திரம் இருப்பதை கண்டுபிடித்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இது தொடர்பாக விசாரிக்க மாவட்ட அளவிலான குழு ஒன்றை அமைத்தார். அவர்கள் நடத்திய விசாரணையில் பயிர் காப்பீடு திட்டத்தில் நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்துள்ளது அம்பலமானது. இந்த மோசடியில் அரசு அதிகாரிகள் மற்றும் எண்பத்து ஒன்பது அரசு ஊழியர்களுக்கு தொடர்பு இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இல்லாத விவசாயிக்கு இழப்பீடு வழங்கியதாகவும் நிலமே இல்லாதவர்களுக்கு இழப்பீடு கொடுத்ததாகவும் கணக்கு காட்டி அவர்கள் மோசடியை அரங்கேற்றியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து வருவாய்த்துறையை சேர்ந்த பதினோரு அதிகாரிகள் அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். குற்றச்சாட்டில் சிக்கியவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இதில் மேலும் பல அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தவும் விசாரணை குழு அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். இந்த மோசடி ஜல்னா மாவட்டத்தை போல மற்ற மாவட்டங்களிலும் அரங்கேறியுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் மராட்டிய அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.